அனைவருக்கு வணக்கம். நீ நான் காதல் டுடே எபிசோட். அபி இந்த நாளை என்னால் மறக்க முடியலன்ட்டு ராகவ் கிட்ட சந்தோஷப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. அப்போ ராகவ் இருந்துட்டு, இங்கே பார், நீ எப்போவும் ஹாப்பியாக இருக்கணும் அவ்வளோதான்றாங்க. என்னால் இதை மறக்க முடியலன்னு வாங்க கிட்ட வாங்கலை அப்படின்ட்டு திருநீர் வச்சிடுறாங்க. என்ன இது சும்மா திருநீர் வச்சேன் அப்படின்ட்டு அபி ஒவ்வொரு விஷயமும் க்யூட்டாக பண்ணுறாங்க. அதெல்லாம் ராகவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துட்டுருக்கு. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அஞ்சலி வந்து எங்கே வாங்க சாப்பிட்லாம், ஏன் ஏதோ பேச மாட்டேங்கிறீங்க, உங்கள்கிட்ட பேசிட்டே இருக்கணுமா, ஒரு டைம் சொன்னால் புரியாத உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிக்கிறாங்க. என்னடா அக்கா கிட்டே சத்தம் போடுறியா அப்படின்ட்டு ஆகாஷ் ஒரு பக்கம் கோவப்பட்டு முரளிகிருஷ்ணா கிட்ட சண்டை போடுறாங்க. முரளிகிருஷ்ணாவை அடிக்கவும் போயிடுறாங்க. உடனே தடுத்துடுறாங்க. டீ என்னடா பண்ணிட்டு இருக்கா அப்படின்ட்டு ராகவ் தடுக்கிறாங்க. விடு ராகவ், பார்த்தல அக்கா சாப்பிடுவாங்கன்னு கூப்பிட்டதுக்கு அவன் எந்த அளவுக்கு கேவலமாக பண்ணிட்டு இருக்கான்ட்டு, அவன் பண்ணுறது தப்பா நான் நடந்துக்கிறது தப்பா அப்படின்ட்டுலாம் சொல்லி பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. கொஞ்சம் பொறுமையாரு, அவசரப்படாதுன்ட்டு எவ்வளவோ அந்த இடத்துல சொல்கிறாங்க. ஆனால் அப்பயுமே கேட்காத பயங்கரமாக அந்த இடத்துல கத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல முரளிகிருஷ்ணா வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாதா ஆ அப்படின்னு தலைவலிக்குதே அப்படின்னு வாங்க. என்னங்க ஆச்சு? ஒன்றும் இல்லை, சாரி அஞ்சலிம்மா, எனக்கு தலைவலிக்குது, என்ன ஆச்சுன்னு தெரியல, ஏதோ டென்ஷனாக பேசிட்டேன். இல்லைங்க பிபி வந்து ஏறிட்டு இருக்கும், அதனால தான், ஒன்றும் இல்லை, கவலைப்பட வேண்டான்றாங்க. அதுக்கப்புறமா ராகவ் இங்கே பாருடா அவன் பண்ண தப்பு தானே அப்படின்னுவாங்க. ஆகாஷ் அப்படின்றாங்க. அக்கா சாரிக்கா, டீ பேசாதடா, என்ன இருந்தாலையும் அவர் உன்னுடைய மாமா, அவர் கொடுக்க வேண்டிய மரியாதை நீங்கள் கொடுக்கணும்டா, ஏன்டா அவர் இந்த அளவுக்கு காயப்படுத்தி கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க அப்படின்ட்டுலாம் சொல்லி ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா சாரிக்கா நான் பண்ண தப்பு தான்க்கா அப்படின்ட்டு ஃபீல் பண்ணி மன்னிப்பும் கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சரி ஓகே, இனிமேல் இந்த மிஸ்டேக்கை பண்ணக்கூடாதுன்றாங்க. இல்லை இனிமேல் பண்ண மாட்டேது மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மன்னிப்பு கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மாமா என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. இது மட்டும் இல்லை, இனிமேல் கண்டிப்பாக விட மாட்டேன், இனி தான் வந்து ஆட்டுமே ஆரம்பம் அப்படின்றாங்க. நானும் போனா போட்டு போனா போட்டுன்னு பார்த்தா ரொம்ப ஓவராக தான் போயிட்டுருக்கீங்க, இதே மாதிரியெல்லாம் இந்த விஷயத்த விட மாட்டேன் அப்படின்ட்டுலாம் சொல்லி மனசில் முரளிகிருஷ்ணா நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல அங்கேருந்து கிளம்பி போனோடனே இந்த இடத்துல ரொம்பவே கோவமாக இருந்துட்டு இருக்காங்க சுந்தர். இங்கே பார் முரளிகிருஷ்ணா, எப்படி மாட்டுவன்னு யாருக்குமே தெரியாது, அதனால அவசரப்படாத, கொஞ்சம் பொறுமையாரு, எதுக்காக தேவையில்லாத இது மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கானுவாங்க. அது வந்து என்ன வந்து போய் இதுவே லாஸ்ட்டாக இருக்கணும், என்ன சரியான்றாங்க. சரி ஓகேன்றாங்க. அதுக்கப்புறம் அபி ஒரு இடத்துல வந்து முரளிகிருஷ்ணா கிட்ட பேசுறாங்க. என்ன அபிங்க இருக்கீங்க, உங்ககிட்ட பேசுறதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். என்னது என்கிட்ட பேசுறதுக்காகவா, என்ன விஷயம்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறமா இங்கே பாரு, நீ அஞ்சலி அக்கா கூட சேர்ந்துட்டு அஞ்சலி அக்காவுடைய வாழ்க்கையை அழிச்சிட்டு இருக்கன்னு நல்லா தெரியுது. அவங்களுக்காக அவங்க தம்பிங்க ரெண்டு பேரும் இருக்காங்க, ஏதாச்சும் அஞ்சலி அக்காவுக்கு ஆச்சுன்னு வச்சுக்கோயேன் கண்டிப்பாக உன்னை சும்மா விட மாட்டாங்க. அபி என்ன அபி பேசிட்டு இருக்கா, உண்மையாக தான் சொல்கிறேன்ட்டு வான் பண்ணிட்டு போகிறாங்க. அபி நீ ஒவ்வொரு டைமும் பேசும்போதெல்லாம் எனக்கு பிபி ஏறுது அபி, அது ராகவ கூட சந்தோஷமாக இருக்கிறதும் பிடிக்கலன்ட்டு கோவமாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அனு வந்து ஆகாஷ் கிட்ட நடந்த விஷயத்த நினச்சி ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அப்புறம் அபியோடைய கடைக்கு ஒருத்தர் துணி வாங்க வராங்க. ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா கேமராவை செட் பண்ணிட்டு போயிடுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.